வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ எடுத்துக்கணும்னா, மேக்ரோ கிரீன்ஸ் அப்படின்னு சொல்கிறது யங் பிளான்ட், அதாவது ஒரு விதையிலேருந்து ஒரு வாரத்தில் முளைக்கக்கூடிய இது, அதை தான் நம்ம யங் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவோம். அது என்னென்னா, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் விஷ்ணுப்ரியா. போன வீடியோவில் பேலன்ஸ்டு டயட்னா என்னன்னு பார்த்தோம். நான் சொன்ன மாதிரி what you eat you become. நம்ம எதை என்ன மாதிரி உணவு எடுத்துக்கிறோமோ அதுதான் நம்ம எப்படின்னு முடிவு பண்ணுது. ஒரு ஆஃபீஸ்க்கு நம்ம கரெக்ட் டைமுக்கு கிளம்புறது மட்டும், கரெக்ட் டைமுக்கு அட்டன் பண்ணுறது மட்டும் டிசிப்ளின் கிடையாது. நம்ம தேவையான உணவை தேவையான நேரத்தில் அளவோடு எடுத்துக்கிறதும் டிசிப்ளின் தான். அதை நம்ம ஹெல்த் டிசிப்ளின் அப்படின்னு சொல்லுவோம். நார்மலாக ஒரு ஆவரேஜ் ஹியூமன் பீயிங்க்கு ஒரு நாளைக்கு ஆவரேஜாக எவ்வளோ கலோரிஸ் வேணும்னா two thousand four hundred calories வேணும். இதுக்காக நம்ம ஐசிஎம்ஆர்னு சொல்கிற இந்தியன் கவுன்சில் மெடிக்கல் ரிசர்ச் ஒரு my plate for a day அப்படின்ற ஒரு அட்டவணையே கொடுத்துருக்கு. அது என்னென்னு நான் இப்போ சொல்கிறேன், அதை நம்ம இப்போ வீடியோஸில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னென்னா வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸு. ஒரு நாளைக்கு five hundred grams per day வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் நம்ம எடுத்துக்கணும். அதில் வெஜிடபிள்ஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸும் ஃப்ரூட்ஸ் வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸும் எடுத்துக்கணும். அதில் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கீரை, மீதி ஐம்பது கிராம் வேர் காய்கறிகள், அதாவது கேரட், பீட்ரூட், முள்ளங்கி இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் எடுத்துக்கணும். இரநூத்தம்பது கிராம் மற்ற வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும். இதில் என்னென்ன இருக்குன்னா விட்டமின்ஸ், மினரல்ஸ் அண்ட் பைட்டோநியூட்ரியன்ஸ் இருக்குது. இதை தாண்டி வேறு என்ன எடுத்துக்கணும்னா மேக்ரோ கிரீன்ஸ், அதாவது யங் பிளான் சொல்லுவோம்ல, ஒரு விதையில் வந்து அது ஒரு வாரத்தில் வர்றதை வந்து தான் நம்ம அதை சொல்லுவோம். அது என்னென்னா கடுகு, முள்ளங்கி, ப்ரக்கோலி, கேபேஜ். இதில் ஏன் நம்ம இதை எடுத்துக்கணும்னா இதில் நிறையாவே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, அதனால அதை எடுத்துக்கலாம். செகண்ட் விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் பார்த்துட்டோம். அடுத்து ரெண்டாவது என்னென்னா செரியல்ஸ் அண்ட் நியூட்ரி செரியல்ஸ், அதாவது தானிய வகையும் சிறுதானியமும். தானியம் சிறுதானியம் வந்து ஒரு நாளைக்கு டோட்டலாக two fifty grams per day எடுத்துக்கணும். தானிய வகைகளாக கோதுமை, அரிசி. சிறுதானியத்தில் கம்பு, கேழ்வரகு, குதிரைவாலி. இதே இது பிலோ டென் இயர்ஸாக இருந்தாங்கன்னா அவங்க இருபது பர்சன்டேஜ் எடுத்துக்கணும். டென் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும். இதில் என்னென்ன நம்மளுக்கு கிடைக்குதுன்னா carbohydrates, fats, proteins, vitamins, minerals, fibres, antioxidants and essential amino acids இதிலேருந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ நம்ம அதிகமாக நம்ம தானியமும் சிறுதானியமும் நம்ம அதிகமாக நம்ம உணவில் சேர்த்துக்கணும். மூணாவது விஷயம் என்னென்னா pulses, eggs and flesh foods. அது வந்து ஒரு நாளைக்கு டோட்டலாக எயிட்டி ஃபைவ் கிராம்ஸ் எடுத்துக்கணும். இதில் என்னென்ன வரும்னா பருப்பு வகைகள், பயிர் வகைகள், மற்றபடி அசைவம்லாம் பார்த்தா முட்டை, லீன் மீட், ஃபிஷ் இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கலாம். பருப்பு வகைகளில் கடலைப்பருப்பு, ராஜ்மா, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, கொண்டக்கடலை இதெல்லாம் எடுத்துக்கலாம். பயிர் வகைகள் அதே பாசிப்பயிறு, கொண்டக்கடலை அதெல்லாம் எடுத்துக்கலாம். எக்கில் வந்து நிறையவே நம்மளுக்கு தெரியும், நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஒரு எக்கில் வந்து சிக்ஸ் கிராம்ஸ் நம்மளுக்கு ஒரு ப்ரோட்டீன் கிடைக்குது. ஃபிஷ்ஷில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது, அதுவும் நம்ம எடுத்துக்கலாம். லீன் மீட்டாக எடுத்துக்கலாம். பீஃபு போக்கை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடணும். நாலாவது விஷயம் என்னென்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸ். அதில் வந்து நம்ம டோட்டலாக ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்துக்கணும்னா தேர்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் எடுத்துக்கணும். அது என்னென்னா walnut, almonds, cashew nut, peanuts, chia and flax seeds. இதில் என்ன நம்மளுக்கு கிடைக்குதுன்னா mono unsaturated fatty acids, poly unsaturated fatty acids கிடைக்குது. Next proteins, fibres, vitamins and minerals கிடைக்குது. அஞ்சாவது விஷயம் என்னென்னா ஃபேட்ஸ் அண்ட் ஆயில். அது வந்து ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி செவன் கிராம் எடுத்துக்கணும். இதில் வந்து குக்கிங் ஆயில், பட்டர், கீ இதெல்லாம் நம்ம அதுவும் லிமிட்டடாக தான் எடுத்துக்கணும். குக்கிங் ஆயிலில் நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா vitamin A, D, E and K இருக்குது. அப்புறம் கெரட்டின்ஸும் இருக்குது. இதில் நம்ம அவாய்ட் பண்ணது என்னென்னா வனஸ்பதியை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆறாவது என்னென்னா மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ். இது வந்து டோட்டலாக ஒரு நாளைக்கு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் எடுத்துக்கணும். மில்க்கு, கேர்டு, அப்புறம் பட்டர் மில்க், அதான் மோர், அதெல்லாம் எடுத்துக்கலாம். இதில் நம்மளுக்கு என்னென்னா protein, fats, vitamins and minerals கிடைக்குது. இதே ஏஜ்டு பீப்புளாக இருந்தால் லோ ஃபேட் மில்க்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சொன்ன எல்லா விஷயத்துலையுமே வந்து என்னென்னா அதிக அளவுக்கு புரதம் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களால் ரெகுலராக எடுத்துக்க முடியலனாலும் நீங்கள் சாப்பிட்றதுல கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலும் நம்ம வந்து ஒரு டிசீஸ் இல்லாமல் ஒரு ஹெல்த்தி லைஃப் லீட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.